அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷீபா. ரியல் எஸ்டேட் உலகில் புத்திசாலித்தனமான முடிவுகள் எடுக்க உங்களுக்கு உதவ வந்துள்ளேன். இன்றைய வீடியோவில் திருச்சி நகரில் சொத்து வாங்குபவர்களுக்கும் முதலீடு செய்பவர்களுக்கும் பெரும் உதவியாக இருக்கும் ஒரு நவீன தொழில்நுட்பம் பற்றி பார்க்கப் போகிறோம். முக்கியத்துவம். திருச்சி வேகமாக வளர்ந்து வரும் ஒரு நகரம். இங்கு ஒரு நிலம் அல்லது வீடு வாங்குவது என்பது நம்மில் பலரின் கனவு. ஆனால் சந்தையை புரிந்து கொள்வதும் சரியான நேரத்தில் சரியான சொத்தை தேர்ந்தெடுப்பதும் அவ்வளவு எளிதல்ல. பாரம்பரிய முறைகளில் நாம் செய்யும் ஆய்வுகள் பல சமயங்களில் முழுமையானதாக இருப்பதில்லை. ஆனால் கவலை வேண்டாம். இப்போது நம்மிடம் செயற்கை நுண்ணறிவு A I மற்றும் தரவு பகுப்பாய்வு என்ற இரண்டு சக்தி வாய்ந்த கருவிகள் உள்ளன. இவை திருச்சியில் நீங்கள் எடுக்கப் போகும் சொத்து தேர்வுகளை மிகவும் துல்லியமானதாகவும் லாபகரமாகவும் மாற்றப் போகின்றன. தரவு பகுப்பாய்வு என்றால் என்ன? சந்தையில் உள்ள கோடிக்கணக்கான தகவல்களை சேகரித்து ஆய்வு செய்து அதிலிருந்து நமக்கு தேவையான முடிவுகளை பெறுவதுதான். இந்த தொழில்நுட்பங்கள் நமக்கு என்னென்ன நன்மைகளை தருகின்றன என்று பார்ப்போமா? சரியான விலை மதிப்பீடு. எந்த ஒரு சொத்துக்கும் அதன் எதிர்கால மதிப்பை A I கணிப்பதால் நீங்கள் அதிக விலை கொடுத்து வாங்காமல் தடுக்கிறது. சந்தை போக்குகளை அறிதல். எந்தெந்த பகுதிகள் வேகமாக வளரும், எங்கு முதலீடு செய்தால் அதிக லாபம் கிடைக்கும் என்று முன்னதாகவே அறிந்து கொள்ளலாம். ஆபத்து குறைப்பு. சட்ட பிரச்சினைகள், வெள்ள அபாயமுள்ள பகுதிகளை தரவுகள் மூலம் கண்டறிந்து தவிர்த்துவிடலாம். தேவைப்படும் வசதிகளை அறிதல். பள்ளி, மருத்துவமனை, கடைகள் அருகிலுள்ள சொத்துக்களின் மதிப்பை தரவுகள் மூலம் நாம் அறியலாம். நேரத்தை சேமித்தல். ஆயிரக்கணக்கான சொத்துக்களைப் பற்றி ஒரு சில நிமிடங்களில் பகுப்பாய்வு செய்து சிறந்த தேர்வுகளை உங்களுக்கு காட்டும். பாத்தீங்களா? திருச்சி ரியல் எஸ்டேட் சந்தையில் வெறும் யூகங்களை நம்பி செயல்படும் காலம் முடிந்துவிட்டது. தரவு பகுப்பாய்வு மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகியவை இப்போது நம்பகமான, லாபகரமான முதலீட்டு முடிவுகளுக்கு வழிவகுக்கின்றன. இந்த தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது உங்களது சொத்து தேர்வை ஒரு புதிய புத்திசாலித்தனமான நிலைக்கு உயர்த்தும். நன்றி. அழைப்பு எட்டு ஏழு ஏழு எட்டு இரண்டு ஒன்பது மூன்று இரண்டு ஒன்பது மூன்று ஒன்று நூறு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோன்ற மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.